லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
ICU வார்டில் இப்படியா செய்வது? ஆண் பெண் டாக்டர்களின் லீலை. வெளியான வீடியோ ஷூட் காட்சிகள். அதிரடியாக டிஸ்மிஸ் செய்த அமைச்சர். அரண்டு கிடக்கும் GH நோயாளிகள். கர்நாடகா மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் உள்ளது பரமசாகர் அரசு மருத்துவமனை. இங்கு கடந்த ஒரு மாத காலமாக மருத்துவராக பணியாற்றி வந்தவர் அபிஷேக். இவர் அரசு மருத்துவமனையில் ஒப்பந்த அறுவை சிகிச்சை நிபுணராக பணியை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் மருத்துவர் அபிஷேக்கிற்கு கல்யாணம் செய்ய அவரது வீட்டில் முடிவு செய்து பெண் ஒருவரை நிச்சயம் செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மருத்துவர் அபிஷேக்கிற்கு திருமணம் தேதி குறிக்கப்பட்டு கல்யாண வேலைகள் அனைத்தும் தடபுடலாக நடந்து வருகிறது. இதையொட்டி அபிஷேக் தனது வருங்கால மனைவியுடன் ப்ரீ வெட்டிங் போட்டோஷூட் ஒன்றை ஊரே வியந்து பார்க்கும் வகையில் வித்தியாசமாக நடத்த முடிவு செய்தார். அதன்படி தான் பணியாற்றும் அரசு மருத்துவமனையின் அறுவை சிகிச்சை அறையிலேயே ப்ரீ வெட்டிங் போட்டோஷூட்டை முடித்து அதற்கான முன்னோட்ட வீடியோவை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்தார். அந்த வீடியோவில் மருத்துவர் அபிஷேக் ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்திருந்த நோயாளிக்கு கையில் கத்தியுடன் அறுவை சிகிச்சை செய்ய தயாராகிறார். அப்போது அவரின் வருங்கால மனைவியும் அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர் உடையில் உதவியாளராக உடன் இருக்கிறார். இதையடுத்து ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்திருந்த நோயாளிக்கு மருத்துவர் அபிஷேக் அறுவை சிகிச்சை செய்வது போல தெரிகிறது. அந்த சமயம் தனது வருங்கால கணவருக்கு நெற்றியில் வியர்வை சுரப்பதை கவனிக்கிறார் அபிஷேக்கின் ஃபியான்சி. உடனே தனது கையிலிருந்து டிஷ்யூவை வைத்து அபிஷேக் நெற்றியிலிருந்த வியர்வையை கனிவுடன் துடைத்து விடுகிறார். இதனையெல்லாம் அரசு மருத்துவமனையின் சிகிச்சை அறையில் தயாராக இருந்த ப்ரீ வெட்டிங் போட்டோஷூட் ஸ்டுடியோவைச் சேர்ந்த குழுவினர் வீடியோவாக பதிவு செய்கின்றனர். அப்போது திடீரென ஸ்ட்ரெச்சரில் படுத்திருந்த நோயாளி எழுந்திருக்க அறுவை சிகிச்சை அறையிலிருந்த அனைவரும் சிரித்து மகிழ்வதுடன் அந்த வைரல் வீடியோ முடிவடைகிறது. இதையடுத்து வைரலான ப்ரீ வெட்டிங் போட்டோஷூட் வீடியோவிற்கு கமெண்ட் செய்த நெட்டிசன்கள் பலர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். ஒரு அரசு மருத்துவமனையின் மருத்துவ அறையை இப்படித்தான் தனிப்பட்ட நபர் பயன்படுத்துவதா? இவர்களுக்கு அனுமதி கொடுத்தது யார்? உடனே அவர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து மருத்துவர் அபிஷேக் போட்டோஷூட் விவகாரம் கர்நாடக மாநிலத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் கவனத்திற்கு சென்றது. அதனைத் தொடர்ந்து நடந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை செய்ய அதிகாரிகளுக்கு அமைச்சர் உத்தரவிட்டார். விசாரணையில் நடந்த சம்பவம் அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது என்பதை உறுதி செய்த அதிகாரிகள் அமைச்சருக்கு அறிக்கையை சமர்ப்பித்தனர். இதையடுத்து அமைச்சரின் உத்தரவின் பேரில் சித்ரதுர்கா மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட மருத்துவரை கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி பணி நீக்கம் செய்து அதிரடி உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து நடந்த சம்பவம் பற்றி பேசிய சித்ரதுர்கா மாவட்ட மருத்துவ அதிகாரி ரேணு பிரசாத், தேசிய சுகாதார இயக்கமான NHM மூலம் ஒரு மாதத்துக்கு முன்புதான் அபிஷேக் என்பவரை மருத்துவ அதிகாரியாக ஒப்பந்த அடிப்படையில் நியமித்தோம். இந்த சம்பவத்தில் வரும் அறுவை சிகிச்சை அறை செப்டம்பர் முதல் செயல்பாட்டில் இல்லை. அங்கு தொடர்ந்து பழுது பார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற உள்ளது என தெரிவித்தார். இதற்கிடையில் ப்ரீ வெட்டிங் போட்டோஷூட் நடத்திய மருத்துவரின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்ட தகவலை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த கர்நாடக சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ், சித்ரதுர்கா அரசு மருத்துவமனையின் அறுவை சிகிச்சை அறையில் திருமண போட்டோஷூட் நடத்திய மருத்துவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். அரசு மருத்துவமனைகள் மக்களின் சுகாதாரத்துக்காக இருக்கிறதே தவிர தனிப்பட்ட வேலைக்காக கிடையாது. இதுபோன்ற அரசு மருத்துவமனை மருத்துவர்களின் இத்தகைய ஒழுங்கினத்தை ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது. சுகாதாரத்துறையில் பணியாற்றும் மருத்துவர்கள், அதிகாரிகள் உட்பட அனைத்து ஒப்பந்த ஊழியர்களும் அரசு சேவை விதிகளின்படி பணிபுரிய வேண்டும். மேலும் அரசு மருத்துவமனைகளுக்கு அரசு வழங்கும் வசதிகள் சாதாரண மக்களின் சுகாதாரத்துக்கானது என்பதை அறிந்து கடமையை செய்வதில் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த சம்பவம் வருத்தம் அளிக்கிறது என தனது எக்ஸ் தளத்தில் நடந்த சம்பவம் பற்றி கருத்து தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்ட அரசு மருத்துவமனையில் மருத்துவர் தனது ஃபியான்சியுடன் போட்டோஷூட் நடத்தி பணி நீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.